Sivaganga நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் யார்? ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இங்கிட்டு கட்சி வேட்பாளர் தனித்தனியாக போட்டுருங்க. திமுகவில் karthikchidambaram congress, அதிமுகவில் சேவியர் தாஸ், பாஜகவில் தேவநாதன் யாதவ் இந்திய மக்கள் கட்சி முன்னேற்ற கழகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் வந்து எழில் அரசி. ஓகே, இப்போ வந்து மொத்தம் எவ்வளோ ஓட்டு அப்படின்றத பார்த்துடலாம். மொத்த ஓட்டு எவ்வளோ அப்படின்னா 16,22,574. அது ஆண்களோட ஓட்டு மட்டும் 7,96,896 இருக்குது. பெண்கள் ஓட்டு நல்லா மெஜாரிட்டியாக தான் இருக்காங்க. முடிஞ்சளவு உங்களை தான் ரொம்ப கவர் பண்ணி ஓட்டு வாங்க பார்ப்பாங்க, சூதானமாக இருந்துக்குங்க. 8,25,616 மூன்றாம் பாலினம் வாக்காளர் டிரான்ஸ்ஜெண்டர் அவங்களோட ஓட்டு மொத்தம் 62 ஓட்டுகள் இருக்குது. அவங்களுக்கும் பயங்கரமான உரிமையை கொடுத்துருக்கிறதுல இதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். ஓகே, இப்போ இவங்களெல்லாம் யார் தாங்க நல்லவங்க? சும்மா காசை கொடுத்துட்டு போயிடுறாங்க, இல்லைன்னா என்னென்ன தான் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க, எங்களால் கண்டுபிடிக்க முடியல. இப்போ டிஜிட்டல் உலகத்துக்குள்ளே வந்துட்டோம், எங்களுக்கு அதை பற்றி சொல்லிக் கொடுங்க அப்படின்னா அதோட வெப்சைட் என்ன, எல்லா டீட்டெயிலும் A to Z வரைக்கும் நான் என்னோடய இதில் கொடுக்குறேன். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க.
வணக்கம். இப்போ நம்ம கூகுளில் போய் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா CANDIDATE AFFIDAVIT MANAGEMENTும் போடுறேன். அதில் ஃபஸ்ட்டு லிங்க்கை நான் தொடுறேங்க. இதில் சென்ட்ரல் எலெக்ஷன் வருது, அதில் அதை நம்ம கிளிக் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது பிசி சென்ட்ரலாம் கேட்குது, அதையும் கிளிக் பண்ணிக்கிறோம். நம்மளோட செலக்ட் the state, நம்ம என்ன ஸ்டேட்டுன்றதை போட்டுக்கலாம், தமிழ்நாடு. லாஸ்ட் நான் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா sivaganga. ஸோ சிவகங்கைக்கு ஏன் ஐ போடலைன்றது எனக்கு இதில் ஒரு டவுட்டாக இருக்குது. இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சிவகங்கான்னு போட்டிருக்காங்க. ஸோ நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். அதில் எத்தனை பேர் நிற்கிறாங்க அதை ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்துஜா, விநாயக மெய்யராஜு, அப்படியே ஒவ்வொரு கேண்டிடேட்டாக வர்றாங்க. இப்போ இவங்களுக்குள்ளே போய் அவங்களுக்கு முழு டீட்டெயில் வேணும் அப்படின்னா இப்போ நான் எழிலரசியை ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன். ஸோ வியூ மோர்னு கொடுக்குறேன். உள்ளே போகிறோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட நேமில் இருந்து எல்லாம் போட்டிருக்கேன். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா அவங்க எந்த ஊர், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, தஞ்சாவூர் எல்லாமே போட்டிருக்கு, அவங்க வயசு இன்க்ளூடிங். இப்போ இவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும் அப்படின்னா அந்த அஃபிடேவிட்டு டவுன்லோட் பண்ணணுங்க. அது வந்து ஒரு பிடிஎஃபாக கன்வெர்ட் ஆகி உள்ளே கொண்டு போகுது. அதில் தான் அவங்களோட முழு விவரமே வந்து நம்மளுக்கு காமிக்கும். ஸோ அதை பற்றி நான் ஒரு வீடியோ ஃபுல்லாகவே போட்டுறேன். நீங்களும் அதை நல்லா ஃபுல்லாக கவனிச்சிங்க ஸ்டார்டிங்லேருந்து என்ட்ரன்ஸ் வரைக்கும்.
ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம அதை பார்க்க வேண்டியது
எழிலரசியோட இதை தான் பார்க்குறோம். அவங்களோட ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் அவங்கள பற்றி டீட்டெயிலெலாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதை அப்படியே ஃபுல்லாக ஒவ்வொன்றா வாட்சு பார்த்துக்குங்க. நீங்களும் இதே மாதிரி எல்லாருமே சர்ச் பண்ணி பார்த்தா தான் அவங்களோட மொத்த டீட்டெயிலுமே தெரிய ஆரம்பிக்குங்க. ஸோ நம்ம ஏனோ தானோன்னு இந்த தடவை ஓட்டு போட வேண்டாம். எல்லாருமே ஓரளவுக்காவது எஜுகேஷன் வந்துட்டோம். அதனால் கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே கூகுள்லேயே எல்லாத்துலேயுமே கொடுத்துருக்கோம். நம்ம தான் தேடி பார்த்து கரெக்டான கேண்டிடேட்டை நம்ம தேர்ந்தெடுத்து பண்ணால் தான் நமக்கு ஒரு தேவை வரும்போது அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லைன்னா லஞ்சம் கொடுக்குற மாதிரி தான் வரும். இது வந்து எல்லார் லைஃப்லையும் நடந்திருக்கும். அதனால தான் ஒவ்வொன்றுமே நான் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ அசையும் சொத்துக்கள் நினைக்கிறேன். அதோட இது வந்து அவங்கள்ட்ட என்ன எவ்வளோ இருக்குது அமௌண்ட்டு அதுன்ற மாதிரி ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வர்றேன். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அசையா சொத்துக்கள் எல்லாத்துலேயுமே வந்து இல்லைன்ற மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்கள மட்டும் ஏன் தேர்ந்தெடுத்திருக்கேன் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டாக எனக்கு பார்த்து சரி இவங்களை தேர்ந்தெடுத்துக்கலாம். அப்புறம் மிச்சத்தில் ஃபுல்லாக வந்து மக்கள் பார்த்து தெரிவிக்கட்டும். அப்போ தான் அவங்க தேட ஆரம்பிப்பாங்க. எல்லாத்துக்கும் புரிதல் தன்மை கண்டிப்பாக வரும் அப்படின்ற என்னோடய நோக்கம் இதுதான். ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா sivaganga பாராளுமன்ற தொகுதி நடைபெற்ற தேர்தலில் 2024 மேற்படலோட தேர்தலில் போட்டியின்ற வேட்பாளர் நான் என் 24 ஸ்ரீராம் நகர், திருவாயூர், தஞ்சாவூர் மாவட்டம், தமிழ்நாடு 613204 என்கின்ற முகவரியை வசித்து வருகிற 33 வயதுடைய ஜான் கிஷோர் என்பவரின் மனைவி எழிலேசி என்கின்ற நான் கீழ்கண்ட இதனால் உளரமாற உறுதியளிக்கிறேன். எழிலேசி என்கின்ற நான் நாம் தமிழர் கட்சி என்னும் பிரிவுடைய அரசியல் கட்சியில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளேன். இதுக்கு மேலே கொடுத்து உள்ளதை ஃபுல்லாக நான் கரெக்டாக அர்ப்பணிச்சிருக்கேன். இதை பார்த்துட்டு நீங்கள் ஓட்டு போடுங்க, உங்களோட முடிவை தெரிவிங்க அப்படின்றத அவங்க ஃபுல் டீட்டெயிலாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒவ்வொரு கேண்டிடேட்டாக நீங்கள் அது sivaganga மாவட்டமாக இருந்தால், இல்லை வேறு எதுவும் சேலம் மாவட்டம், சென்னை மாவட்டம், இந்த மாதிரி எது இருந்தாலும் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை கண்டிப்பாக வரும்.